ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லோருக்கும் மிக மிக பிடித்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி உருளைக்கிழங்கு வந்துடுச்சு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கலர் இருக்க உருளைக்கிழங்கு வாங்குங்க, ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி உருளைக்கிழங்கை அரை கிலோ எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு 3 விசில் வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக 3 வெங்காயம் 2 தக்காளியை அரிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய பச்சை மிளகா, 20 பூண்டு பற்கள், ஒரு பெரிய துண்டு இஞ்சி தோல் நீக்கி சிறுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. எடுத்து தோலை உரித்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வைத்து 4 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ந்தவுடன் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயமும் கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மெரூன் ஆனவுடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். அதனோடவே இந்த வறுவலுக்கு தேவையான சால்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின உடனே அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த கிரேவியில் நம்ம உருளைக்கிழங்குகளை பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி கலந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஃப்ரைடாக வறுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வறுத்தா யாருக்கு தான் பிடிக்காதுங்க, எல்லோருக்கும் பிடிக்கும். இந்த வறுவலை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம்னு எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.